Hi guys, welcome back to my channel. Already நம்ம வந்து போன வீடியோவில் பார்த்தோம், எச்சமில் வந்து பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம் அப்படின்னு மூணு டைப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இப்போ அதில் ஃபஸ்ட்டு பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு எச்ச சொல்லை தொடர்ந்து பெயர்ச்சொல் வந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். அதாவது எச்சம் அப்படின்னா ஒரு முற்று பெறாத சொல் அப்படின்னு சொன்னோம். அந்த அந்த எச்ச சொல்லை தொடர்ந்து ஒரு பேர், அதாவது ஒரு நேம், யாரோட நேமு, ஏதோ ஒரு பெயர்ச்சொல் வந்தால் அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா அ என்னும் சொல் ஓசையில் முடியும். இது வந்து முடியும் போது அ அப்படிங்கிற ஓசையில் வந்து முடியுது. இது வந்து ரெண்டு வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, இழிந்த பிறப்பு. இழிந்த பிறப்பு அப்படின்ட்டு இருக்கு. அதாவது என்னென்னா, ஒரு எச்ச சொல்லுக்கு அப்புறம் வந்து ஒரு பெயர் சொல், ஏதோ ஒரு பெயர் சொல் வரணும், அதுதான் பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அ அப்படிங்கிறதுல வந்து முடியணும் இது வந்து அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அ எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தா த இருக்குது, இத்து ப்ளஸ் அ த. ஸோ இது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இழுந்த அப்படிங்கிறது வந்து பெயரெச்சம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வினையெச்சம். வினையெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு எச்ச சொல்லை தொடர்ந்து வினைச்சொல் வரணும். அதாவது ஒரு எச்ச சொல்லை தொடர்ந்து வினைச்சொல் அப்படின்னா ஏதோ ஒரு செயலை செய்கிற மாதிரி, அந்த மாதிரி வினைச்சொல் வந்துச்சு அப்படின்னா அது வந்து வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த ஓசையில் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ உ, இ உ என்னும் ஓசையில் வந்து இது வந்து முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வினையெச்சம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். வினையெச்சம் வந்து ரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன அப்படி இருக்குன்னு பார்த்தா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு டைப்பாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறிந்து, பார்த்து, குறுகி. இது என்ன ஓசையில் முடியணும் அப்படின்னா இ உ, இ உ அப்படிங்கிறதுல முடியணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா இத்து ப்ளஸ் உ அறிந்து அப்படி. ஸோ இது வந்து வினையெச்சம். பார்த்து அப்படின்னா இத்து ப்ளஸ் உ, இதுவும் வினையெச்சம். இது வந்து ஈ எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா இக்கு ப்ளஸ் இ கி. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையெச்சத்துக்கு எடுத்துக்காட்டுக்கள். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தா வினைமுற்று. வினைமுற்று அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். ஒரு வினைச்சொல் முற்று பெற்று வருவதை வினைமுற்று எனப்படும். அதாவது எச்சம் அப்படிங்கும்போது அந்த வார்த்தைகளோ அது வந்து முற்று பெறாது. வினைமுற்று அப்படிங்கிறது அது ஒரு வினை தானே, வினைமுற்று தானே. ஸோ ஒரு வினைச்சொல் முற்று பெற்று வருவதை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். வினைமுற்று வந்து காலம், பால், எண் ஆகியவற்றை காட்டும். எச்சம் வந்து இதெல்லாம் காட்டாது.
முற்று வந்து இதெல்லாம் காட்டும். ஸோ வினைமுற்று காலம், பால், எண்ணு அதெல்லாம் ஆகியவற்றை காட்டும். இது வந்து 4 வகைப்படும். வினைமுற்றில் வந்து 4 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று. தெரிநிலை, குறிப்பு, ஏவல், வியங்கோள் வினைமுற்று அப்படின்ட்டு 4 வகை இருக்கிறது. எதில்? வினைமுற்றுல. சரியா? இதுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துடலாம். வினைமுற்றுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அறிந்தான், பார்த்தான், குறுகினாள், வந்தது, வந்தன. அதாவது இது வந்து ஒரு வினை வந்து முற்று பெற்று இருக்கணும். அறிந்தான் அப்படிங்கும்போது இது இந்த அறிந்தான் அப்படிங்கிறது வந்து ஒரு வினை நடக்குது, அந்த வினை வந்து முற்று பெற்று விட்டதா அப்படின்னு பார்த்தா இந்த வினை வந்து முற்று பெற்று விட்டது. ஸோ இது வந்து வினை முற்று. சரியா? பார்த்தான், அப்போ இந்த வினையும் முற்று பெற்றது, அதாவது ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு இந்த வினை வந்து. ஸோ அதனால் பார்த்தான், வந்தது, வந்தன, இது எல்லாமே ஒரு வினை வந்து முற்று பெற்றது அப்படின்னு காமிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க எடுத்துக்காட்டு. அடுத்து என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப்பிக்கில் அடுத்து அதிலே ஒரு இது வந்து வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா, வினையால் அணையும் பெயர் என்பது வினையை குறிக்காமல் வினை வந்து செய்தவரை குறிக்கும். அதாவது இங்கெல்லாம் ஒரு வினையை பற்றி தான் சொல்லியிருக்கோம். வினை வந்து முற்று பெற்றுனா அது வினை முற்றுன்னு சொல்லியிருக்கோம். இங்கே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினை செய்தவரை வந்து குறிக்காது. வினையால் அணையும் பெயர் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வினை வந்து வினையை குறிக்காது, அந்த வினையை செய்தவரை குறிக்கும். அது வந்து எப்படி அப்படின்னா ஆர் ஆன், அதாவது ஆர் அப்படிங்கிறது ஒரு நபரை வந்து குறிக்கிற மாதிரி முடியும். வந்தார், போனார், அந்த மாதிரி ஆர் அப்படிங்கிறதும் ஆண் அப்படிங்கிற ஓசையில் வந்து இது முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பார்த்தா அறிந்தான், இதில் வந்து ஆண் வருது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வினையால் அணையும் பெயர். இதுலேயும் ஆண் வருது, இதில் வந்து ஆர் வருது. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வினைமுற்றுக்கும் ஆண் ஆண் வருது. சரியா? இப்போ இந்த வினையாளனையும் பெயருக்கும் ஆண் வருது, இதுலேயும் ஆண் வருது. சப்போஸ் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எதை சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இப்போது அறிந்தானோட இலக்கண வகையை சொல்லுங்க. அறிந்தானோட இலக்கணம் எதோட வகை அப்படின்னு கேட்டு கீழே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஆப்ஷனை கவனமாக பாருங்கள். வினைமுற்று கொடுத்துருக்காங்க அப்படின்னா வினைமுற்றை செலக்ட் பண்ணுங்கள். வினையால் அணையும் பெயரை கொடுத்துருந்தாங்கன்னா வினையால் அணையும் பெயர். ஏன்னா ஆப்ஷனில் வந்து ரெண்டுமே ஒன்றா கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று கொடுத்துருந்தா இன்னொன்று கொடுக்க மாட்டாங்க. அதாவது வினையால் அணையும் பெயர் கொடுத்துருந்தா வினைமுற்று கொடுத்துருக்க மாட்டாங்க, வினைமுற்று கொடுத்துருந்தா வினையால் அணையும் பெயர் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ ஆப்ஷனில் எது வருதுங்கிறத நல்லா யோசிச்சுட்டு சூஸ் பண்ணுங்க.
ஏன்னா இதுக்கும் ஆணில் முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஆணில் முடியும்னு இல்லை, ஒரு வினை வந்து முடிவு பெறணும், அதை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் யோசிங்க. இல்லைன்னா அறிந்தான் வருது, இங்கேயும் அறிந்தான் தான் வருது. ஸோ ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு சூஸ் பண்ணுங்கள். இவ்வளோதான். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் இன்னும் பார்த்துக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.